சிறை பறவையாகும் கரூர் 10 தல உயர்நீதிமன்றம் கொடுத்த பரபரப்பு தீர்ப்பு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சுமார் 3000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஜாமீன் கோரிய மனு எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டது. தற்போது உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரிய மனு விசாரணைக்கு வந்த நிலையில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பரபரப்பு தீர்ப்பை அறிவித்திருக்கிறார். கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி முதன்மை நீதிமன்றத்தில் 2 முறை ஜாமீன் கோரினார். அது எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரியது எல்லாம் தள்ளுபடியிலேயே முடிந்தது. ஒவ்வொரு முறையும் இடி அதிகாரிகள் கூறிய வாதம், பதவியில் இருக்கிறார், அதுவும் அவரது தம்பி அசோக்குமார் வெளியில் இருக்கிறார், அதன் காரணமாக இவரை வெளியே விட்டால் ஆதாரத்தை கலைத்து விடுவார் என கூறி ஜாமீனை தள்ளுபடி செய்தனர். தொடர்ந்து அவரது நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தனக்கு ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்தார். மறுபக்கம் அமைச்சர் பதவியையும் அவர் ராஜினாமா செய்தார். அதிகாரத்தில் இருப்பதன் காரணமாகவே சாட்சி கலைக்கப்படும் என கூறியதால் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்தார் என கூறப்பட்டது. ஜாமீன் கோரிய இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பு அமலாக்கத்துறையின் ஆதாரங்களில் முன்னுக்கு பின் முரண்பாடுகள் இருக்கிறது. முன்னாள் அமைச்சருக்கு எதிரான 30 வழக்குகளில் 21 வழக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. போக்குவரத்து துறையில் வேலை பெற்றுத் தருவதாக மோசடி செய்தார் என செந்தில் பாலாஜி மீது தொடரப்பட்ட 3 வழக்குகள் மட்டுமே உள்ளதாகவும், சுவரொட்டிகள் ஒட்டியது, முன்னாள் முதலமைச்சருக்கு எதிராக கோஷம் எழுப்பியது தொடர்பாகவே மீதமுள்ள 6 வழக்குகள் உள்ளது. வேலை பெற்றுத்தரும் பண மோசடியில் அமலாக்கத்துறை தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் இல்லை. நீண்ட காலம் சிறையில் இருப்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என வாதிடப்பட்டது. இதனையடுத்து அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வசூலித்த ஆதாரங்கள் உள்ளது. செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை என்றாலும் எம்எல்ஏவாக இருப்பதால் அவர் மூலம் சாட்சிகள் கலைக்கப்பட வாய்ப்பு உள்ளது. எனவே அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தேதி குறிப்பிடாமல் வழக்கை ஒத்திவைத்தார். தொடர்ந்து செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. திமுக தரப்போ அடுத்ததாக அமைச்சர் பதவியை போல் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த முனைப்பு காட்டி வருவதாக சில தகவல்கள் வருகிறது. ஆனால் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ பதவியை விட்டுக் கொடுப்பதாக தெரியவில்லை. பதவியோடு வெளியில் வந்துவிடலாம் என நினைத்து வருகிறாராம். தினமும் செந்தில் பாலாஜியின் வழக்கை விசாரித்து 3 மாதங்களில் முடிக்க வேண்டும் என சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு வெளியே சென்று விடலாம் என எதிர்பார்த்தார். அதன் பிறகு பொங்கலுக்கு வெளியே சென்று விடலாம் என எதிர்பார்த்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சிறையில்தான் இருக்க வேண்டும் என்ற நிலை வந்திருப்பதாக கூறப்படுகிறது.